இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நாங்கள் இந்த உலகத்தில் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்றும், நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றும், ஒருவரோடு ஒருவர் அன்புறவில் வாழ வேண்டும் என்றும் நீர் விரும்புகின்றீர். இதனால் உம்முடைய வார்த்தையை நீர் கொடுத்து நாங்கள் ஆசீர்வாதத்துடன் இருக்க உதவி செய்கின்றீர். நாங்கள் உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழும் பொழுது நாங்கள் மகிழ்ச்சியாகவும் நல்ல முறையிலும் வாழ முடியும் என்று முதல் வாசகத்தில் விளக்கி கூறுகின்றேன். நற்செய்தி வாசகத்திலே இயேசுவே ஆண்டவரே, நீர் கூறுகிறீர், எவ்வாறு உம்முடைய வார்த்தையையும் புனித திருமுழுக்கு யோவானின் வார்த்தைகளையும் மக்கள் கேட்கவில்லை என்றும், அதனால் எவ்வாறு அவர்கள் வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை இழந்து விட்டார்கள் என்பதை நீர் தெளிவுபடுத்துகின்றீர். இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்காகவும் உம்முடைய உடனிருப்பிற்காகவும் நாங்கள் நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவருடைய அருளிலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திலும் வாழ வேண்டும் என்று இவ்வாறு இறைவன் கூறியிருக்கிறார். தூயவரும் உன் மீட்பருமான ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பவரும் நானே, என் கட்டளைகளை கடைபிடித்து நட என்று கூறியிருக்கிறார். ஆண்டவருடைய கட்டளைகளும் வார்த்தைகளும் நமக்கு ஆசீர்வாதத்தையும் நாம் நல்ல முறையிலும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைக்கும் என்று இந்த வார்த்தைகள் தெளிவுபடுத்துகிறது. எனவே இறை வார்த்தையை வாசித்து இறைவன் கூறுகிறதை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்துவோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே நாம் இவ்வாறு பார்க்கிறோம், மக்கள் திருமுழுக்கு யோவானுக்கும் செவிசாய்க்கவில்லை, மானிட மகனுக்கும் செவிசாய்க்கவில்லை என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். திருமுழுக்கு யோவானையும் இயேசுவையும் மக்கள் குறை கூறினார்கள். இதனால் அவர்கள் ஆசீர்வாதத்தை இழந்து விட்டார்கள். இயேசு நமக்கு நல்லதை செய்கிறவராக இருக்கிறார். இயேசு ஆண்டவர் கூறுகிற வார்த்தைகளை நாம் கேட்டு அதன்படி நடக்க இறைவனிடத்திலே நம்மையே ஒப்பு கொடுப்போம். இறைவா, நீர் எங்களுக்கு செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறி நீர் கூறுவதை கேட்டு வாழ எங்களுக்கு அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.